ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மைநம்புவேல் கண்ணல் நாள் முன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி தன்னம்பி நம்பியும் இங்கு வளர்ந்தது அவன் இவை செய்தறியான் பொய் நம்பி புள்ளுவம் கள்வம் புதியறை போகின்னவா தகிழ்ந்திட்டு இந்நம்பி நம்பியா ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ. மைநம்பு வேல் கண்ணல் நாள் முன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி தன்னம்பி நம்பியும் இங்கு வளர்ந்தது அவன் இவை செய்தறியான் பொய் நம்பி புள்ளுவம் கள்வம் புதியறை போகின்னவாதவழ்ந்திட்டு இந்நம்பி நம்பியா ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ. இது ஒரு இடைச்சி பேசுகிறா. அவன் சொல்கிறா, பலராமன் இவளுடைய யசோதனுடைய கண்ணனுக்கு அண்ணனான பலராமன் ரொம்ப நல்லவன், ஆனால் இந்த கண்ணன் தான் ரொம்ப பொல்லாதவன் அப்படின்னு கம்பேர் பண்ணுறான். இது ஒரு ஆட்சியோட பாசுரமாக இருக்குது, யசோதர பாசுரம் இல்லை. உங்களுக்கு புரியணுன்னா அனுபவிப்பீர்கள் நீங்கள். மைநம்பு வேட்கண்ணல் நாள் முன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி மைநன்பு வேல்கண் நல்லாள் அப்படி மைதீட்டிய வேலை போன்ற கண்களையுடைய நல்லாள் யசோதை பெற்ற முன்னம் பெற்ற முன் அவளுக்கு முதலில் பிறந்த வளைவண்ண நன்மாமேனி, வளைவண்ணனா வெண்மையான நிறத்தை உடைய நல்ல மாமேனி தன்னம்பி நம்பியும், தன்னம்பி நம்பியும்னா நம்ம ஏற்றுக்கூடிய தம்பியாக இருக்கான், அந்த நம்பியும்னா பலராமனும். இந்த தன்னம்பி நம்பியும் அது வெண்மையான உடல் நிறத்தை உடைய பலராமனும் இங்கு வளர்ந்தது, இங்கே தான் வளர்ந்தான். அவன் இவை செய்தறியான், அவன் இந்த மாதிரியான தீம்புகளை செய்வதில்லை, செய்தறியான், செய்ய மாட்டான், அவனுக்கு செய்ய தெரியாது, அதான் அர்த்தம். மைநம்புவேல் கண்ணல்லாள் அப்படின்னு யசோதையை சொல்கிறார். முன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி தன்னம்பி நம்பியும் இங்கு வளர்ந்தது. பலராமும் இங்கே தான் வளர்ந்தான். அவன் இவை செய்தறியான், இந்த மாதிரி காரியங்களை செய்ய மாட்டான் அந்த பலராம் அப்படின்னு பலராமனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு சொல்கிறான். இப்போ என்னாச்சு? பொய் நம்பி புள்ளுவம் கள்வம் பொதி அறை அப்படின்னு 3 அடைமொழி வச்சுருக்காங்க. பொய் நம்பி, பொய்யே வடியெடுத்தவன் கண்ணன்.
புள்ளுவம் வஞ்சகன் வேற, கள்வம் பொதி அறை கள்ளத்தனத்திற்கு கொள்கலனாய் இருப்பவன். கள்ளத்தனத்துக்கு அவன் ஒரு உறைவிடம்ங்கிறத கள்ளன் கள்வம் புதியறை கள்ளத்தனத்திற்கு கொள்கலனாயிருப்பவனான இந்த கண்ணபிரான் தவழ்ந்திட்டு போகின்னவா போகின்னவா தவழ்ந்துட்டுன்னு இருக்குது. அப்போ கண்ணை வந்து கிராஸ் பண்ணுறான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அவன் ஒரு பாவம் மரியா ஒன்றும் தெரியாத மாதிரி தவழ்ந்துட்டு போகிற அழப்பார். எல்லா காரியமும் பண்ணிட்டு திருட்டு காரியமெல்லாம் பண்ணிட்டு போகின்னவா தவழ்ந்துட்டு தவழ்ந்துட்டு போகின்ற அந்த விஷமத்தை பாருங்க. இந்நம்பி நம்பியா ஆய்ச்சியர்க்கு உய்வில்லை. இந்நம்பி நம்பியா இந்த சுவாமி இந்த ஆசாமினால் இந்த கண்ணனால் ஆட்சியர்களுக்கு உய்வில்லை, பிரயோஜனம் இல்லை, ஜீவிக்க வழி இல்லை, அவனோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுறது இந்த மாதிரிலாம் திருடினதுனால. அதனால் இந்நம்பி நம்பியா நம்பியால் ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ அப்படின்னு பொதுவாக எல்லார்ட்டையும் சொல்கிற மாதிரி இருக்குது. யசோதை முன்னம் பெற்ற பலராமன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு இந்த தீங்கெல்லாம் செய்ய தெரியாது. கண்ணனோ அவன் பொய் பொய் சொல்கிறவன், அவனோ புள்ளுவன், அவன் வஞ்சகன். அதுக்கப்புறம் கள்வம் புதியறை அப்படி கள்ளத்தனத்திற்கு கொள்கலனாக இருப்பவன் அவன் இப்படி தவழ்ந்து போகிறான் பார், ஒன்றும் தெரியாதவன் மாதிரி. இந்த நம்பியினால் ஆட்சியர்களுக்கு உஜ்ஜீவனம் இல்லை, என் செய்கேன் என் செய்கேனோ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? மைநம்புவேல் கண்ணல்லாள் முன்னம் பெற்ற வளைவண்ண நண்பாமேனி தன்னம்பி நம்பியும் இங்கு வளர்ந்தது அவன் இவை செய்தறியான். பொய் நம்பி புள்ளுவன் கள்வம் புதி அறை போகின்னவா தகழ்ந்திட்டு இந்நம்பி நம்பியா ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ. பொய் நம்பி புள்ளுவன் கள்வம் புதியறை. கள்வம் புதியறைங்கிற சேர்த்து படித்தா அழகாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.